பழைய ஏற்பாட்டின் காலத்தில் கர்த்தர் மோசேயை கொண்டும் அவருக்கு பின் யோசுவாவை கொண்டும் பிறகு சாமுவேல் தீர்க்கதரிசியை கொண்டும் இன்னும் அநேக தீர்க்கதரிசிகளை கொண்டும் அநேக நியாயாதிபதிகளை கொண்டும் ஜனங்களை விசாரித்து வழி நடத்தி வந்தார். அந்தபடியே சாமுவேல் தீர்க்கதரிசி இஸ்ரவேல் ஜனங்களை நியாயம் விசாரித்து வழிநடத்தி கொண்டு இருக்கவே ஜனங்கள் எங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று கேட்க ஆரம்பித்தார்கள். இந்த விஷயம் 1 சாமுவேல் 10வது அதிகாரம் 17 முதல் வாசிக்கும் போது இப்படி இருக்கிறது. சாமுவேல் ஜனங்களை மிஸ்பாவிலே கர்த்தரிடத்தில் வரவழைத்து இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நான் இஸ்ரவேலை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணின உங்களை எகிப்தியர் கைக்கும் உங்களை இறுக பிடித்த எல்லா ராஜ்யத்தாரின் கைக்கும் நீங்களாக்கிவிட்டேன். நீங்களோ உங்களுடைய எல்லா தீங்குகளுக்கும் நெருக்கங்களுக்கும் நீங்களாக்கி ரட்சித்த உங்கள் தேவனை இந்நாளிலே புறக்கணித்து ஒரு ராஜாவை எங்கள் மேல் ஏற்படுத்தும் என்று அவரிடத்தில் கேட்டுக்கொண்டீர்கள் என்று சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்லுகிறார். இப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் ராஜாவை கேட்டது தேவனை தள்ளினதற்கு சமமாக கருதப்படுகிறது. அது மட்டுமல்ல, 12வது அதிகாரம் 7வது வசனத்தில், நீங்கள் உங்களுக்கு ஒரு ராஜாவை கேட்டதினால் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பு செய்த உங்களுடைய பொல்லாப்பு பெரியதென்று நீங்கள் கண்டு உணரும்படிக்கு நான் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவேன், அப்பொழுது இடி முழக்கங்களையும் மழையையும் கட்டளையிடுவார் என்று சொல்லி சாமுவேல் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ண அன்றைய தினமே கர்த்தர் இடி முழக்கங்களையும் மழையையும் கட்டளையிட்டார். அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருக்கும் சாமுவேலுக்கும் மிகவும் பயந்து சாமுவேலை பார்த்து, நாங்கள் சாகாதபடிக்கு உம்முடைய தேவனாகிய கர்த்தரிடத்தில் உம்முடைய அடியாருக்காக விண்ணப்பம் செய்யும், நாங்கள் செய்த எல்லா பாவங்களோடும் எங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று கேட்ட இந்த பாவத்தையும் கூட்டிக் கொண்டோம் என்று ஜனங்கள் எல்லாரும் சொன்னார்கள். இப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் செத்து விடுவோம் என்று பயப்படும் அளவிற்கு ராஜா வேண்டும் என்று கேட்டது தேவனுக்கு விருப்பமில்லாதிருந்தது. கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் அன்று நியாயம் விசாரித்ததற்கு சாட்சியாகத்தான் இன்றைய காலகட்டத்திலும் முன்பு சாதுஜி தேவநேசன் ஐயா அவர்கள் மூலம் புதன் வெள்ளி நாட்களில் நியாய விசாரணை ஆலோசனைகள் நடத்தப்பட்டு வந்தது. அதன் தொடர்ச்சியாக இந்நாளில் சபையை நடத்தும் சாது we Antony Joel Sibu ஐயா அவர்கள் மூலமும் இந்த காரியங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. எனவே யாவரும் வந்து தேவ ஆலோசனை தேவ ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளும்படி கர்த்தருடைய நாமத்தில் கேட்டுக்கொள்கிறேன். பின் குறிப்பு, ஜோயல் ஐயாவை தவிர வேறு யாரிடமாவது ஆலோசனை கேட்டு உங்களை கெடுத்துக் கொண்டால் அதற்கு நான் பொறுப்பு அல்ல. கர்த்தர் நாம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.